நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெகு நாட்கள் கழித்து இன்று நாம் ஒரு கவிதை புத்தகத்தினுடைய அறிமுகத்தை பார்க்கப் போகிறோம். முக்கியமாக இந்த கவிதையை எழுதிய என்னுடைய நண்பர் முனைவர் நாயுடு அவர்கள் நான் நீயாகும் வரை என்ற தலைப்பில் அற்புதமான ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். இந்த கவிதை புத்தகத்தினுடைய உட்பொருள், ஒரு கவிஞன் தனக்குள்ளாக, அதாவது ஒரு காதலன் தனக்குள்ளாக தன்னுடைய காதலியை செதுக்க உருவாக்க முயற்சிக்கிறார். அப்படியாகத்தான் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கவிதைகளும் அமைந்திருக்கிறது. ஒரு சில கவிதைகள் தேனாக இனிக்கலாம், ஒரு சில கவிதைகள் முள்ளாக குத்தலாம், ஒரு சில கவிதைகள் விமர்சிப்பதாக இருக்கலாம், ஒரு சில கவிதைகள் ரசிப்பதாக இருக்கலாம். இவ்வாறு பல வகைப்பட்ட கண்ணோட்டங்களிலும் தன்னுடைய மன உணர்வுகளின் பல்வேறுபட்ட நிலைகளையும் இந்த கவிதைகள் மூலம் நம்முடைய கவிஞர் எடுத்துரைத்திருக்கிறார். குறிப்பாக 50 கவிதைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் எனக்கு பிடித்த ஒரு சில கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கவிதைகளை பார்ப்பதற்கு முன்னாக இந்த கவிதையை மதிப்புரை செய்து அறிமுகம் செய்திருப்பவர் என்னுடைய நெறியாளர், முனைவர் பட்ட நெறியாளர் பேராசிரியர் ப. ரவிக்குமார் அவர்கள். இவர் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை பேராசிரியராக இருந்து வருகிறார். இவர் இந்த கவிதையை குறித்து மதிப்புரை வழங்கும்போது வைரமுத்து, கண்ணதாசன், ப. விஜய், மீ. ராஜேந்திரன் போன்ற புது கவிதையாளர்களின் கால் தடத்தை அடியொற்றி வரக்கூடிய கவிஞர்களில் முனைவர் நாயுடுவும் நடைபோடுகிறார் என்று இந்த கவிதையை குறித்து சில மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறார். இனி இந்த கவிதைகள் ஒரு சிலவற்றை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். வாசிப்புக்கு முன் என் கவிதைகளை மென்மையாக திறந்து ஓசையின்றி வாசியுங்கள். வரிகளில் வசிக்கும் என் அவளுக்கு வலிக்கப் போகிறது. எல்லாம் உன்னால். விழிகள் இமைக்கவில்லை, உன்னை மட்டுமே காண்கிறேன். இதழ்களில் அசைவில்லை, உன்னிடம் மட்டுமே பேசிக்கொள்கிறேன். முகத்தில் சோகமில்லை, உன் நினைவிலேயே வாடுகிறேன். ஏனெனில் அன்பே, நெஞ்சம் முழுதும் நீயே நிறைந்திருப்பதால். ஒரு தீக்குச்சியின் காதல், நீ தீயாக இருக்கிறாய், நான் தீக்குச்சியாய் தினமெல்லாம் தீக்குளிக்கிறேன். மௌன பக்கங்கள். முன்பு மௌன பக்கங்களாகவே இருந்து வந்தேன். கிறுக்கல்களின்றி கவிதை புத்தகமானேன். பேசும் சித்திரமாய் பக்கங்கள் தோறும் அன்பே நீயே நிரம்ப இருப்பதால். இதயத்தை கேட்காதே பெண்ணே, உன் விழிகளில் கவிதை கடை விரிக்கிறாய். சரி, கவிதைதான் வாங்க என் இதயத்தை அல்லவா விலையாக கேட்கிறாய்? என்னை குடிக்காதே. உன் எதிரில் அமர்ந்து தேநீர் அருந்த சற்று தயக்கம்தான். தேநீர் கோப்பையை கையில் வைத்துக்கொண்டு என்னையல்லவா பருகித் தொலைப்பாய். கடைசியில் 7 பிறவிகள் எடுத்துவிட்டோம் என்று எண்ணுகிறேன். ஆனால் ஒவ்வொரு பிறவியிலும் கடைசியில் நீ நான் எழுதும் கவிதையாகிறாய், நான் நீ வடிக்கும் கண்ணீராகிறேன். என் தாகம் கடன். உலகில் தணிக்கவே இயலாத தாகம் எனது காதல். எந்த வகையிலும் அடைக்கவே முடியாத கடன் எனது அன்பு. காதல் வானிலை. பனிச் சிகரமாய் இருந்த என் இதயம் எரிமலையானது உன் காதலில் ஏற்பட்ட வானிலை மாற்றத்தால். இழப்பதற்கென்றே படைக்கப்பட்ட இதயம். எந்தன் ஒற்றை இதயத்தை உன்னால் எத்தனை முறைதான் தொலைப்பது? நீயும் ஒவ்வொரு முறையும் எடுத்த இடத்தில் மீண்டும் வைத்து கொண்டுதான் இருக்கிறாய். நானும் தொலைந்து கொண்டேதான் இருக்கிறேன். சில நேரங்கள் உந்தன் விழிகளில், சில சமயங்கள் செல்ல மொழிகளில், சில பொழுதுகள் உந்தன் மௌனத்தில், இப்படி ஏதோ ஒரு வகையில். தொலைந்த கனவு. கண் விழிக்கையில் கண்ட கனவை காணவில்லை. கண்ணீரில் கரைந்து விடியலில் அழிந்து மிச்சமிருப்பது என்னவோ உன் நினைவுகள் மட்டுமே. உயிரின் ஏக்கம். எப்பொழுதும் உன்னையே நினைத்து வாடும் என் உயிரின் ஏக்கமெல்லாம் எப்பொழுதாவது ஒரு நொடிப்பொழுதேனும் உன்னுள் என் நினைவு தோன்றிவிடாதா என்பதே. காத்திருப்பு. என் கல்லறை மீது பூக்களாக மலர காத்திருக்கிறேன். நீ மட்டும் வந்து உன் விழிநீர் ஊற்றி செல்வாயானால். இப்படியாக கவிஞர் தன்னுடைய கவிதை வரிகள் மூலம் தன்னுடைய காதலிக்காக காத்து கொண்டிருக்கிறார். இது மாதிரி இந்த கவிதை புத்தகத்தில் எனக்கு பிடித்த நிறைய கவிதைகள் இருக்குது. வாசித்து கொண்டிருந்தால் வாசித்து கொண்டே போகலாம். உங்களுக்கு நிச்சயமாக இந்த கவிதைகள் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இந்த கவிதைகளை முழுசாக வாசிக்கணும் அப்படின்னா இந்த கவிதை புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி.